இங்க ஒரு சைக்கோ அவனோட காரை டெய்ஸின்ற பொண்ணோட காருக்கு பக்கத்துல நிப்பாட்டி இருக்கான். அதனால அந்த பொண்ணால கார் டோர் ஓபன் பண்ணி உள்ள போகவே முடியல. இதை பார்த்து அந்த சைக்கோ அவளுக்கு ஹெல்ப் பண்ண வரேன்னு சொல்லி அவகிட்ட வந்து அவனோட கொடைக்குள்ள வச்சிருந்த ஷாக் கொடுக்குற மிஷினை வச்சு அவளுக்கு ஷாக் கொடுத்து மயக்கமாக்கிடுறான். அதுக்கப்புறம் அவளோட கை காலெல்லாம் கட்டி அவனோட கார்ல தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கத்திலிருந்து முழிச்சு பார்த்த டெய்ஸிக்கு இவன் நம்மளை கிட்னாப் பண்ணிட்டான்னு தெரிஞ்சுக்கிறா. அதனால ஹெல்ப்புக்கு போலீஸுக்கு கால் பண்ண ட்ரை பண்றா. ஆனா இப்ப அவன் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறதுனால சிக்னலே இல்ல, எந்த எமர்ஜென்சியும் ஒர்க் ஆகாதுன்னு அவனே அவகிட்ட சொல்றான். இதனால டெய்ஸிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா இவன் கிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்ப அவ வீட்டுல இருந்து வெளியே கிளம்பும் போது அவ பாக்கெட்ல ஒரு கத்தி போட்டு வச்சிருப்பா. அதை எடுத்து அவளை கட்டி வச்சிருந்த ஜிப் டைஸ அவனுக்கே தெரியாம கட் பண்ணிட்டு அவன் எதிர்பார்க்காத டைம் அவனை கத்தி வச்சு குத்தத்துக்காக வரா. ஆனா அவன் அவளோட கையை பிடிச்சிடுறான். இதனால கார் ஓட்டுறதுக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகி ஒரு மரத்துல போய் மோதிடுறாங்க. ஆனா இந்த ஆக்சிடென்ட்ல ரெண்டு பேருக்குமே அடி ஒன்னும் பெருசா படல. அதுக்கப்புறம் டெய்ஸி அவனை கத்தி வச்சு குத்திரன்னு மிரட்டிக்கிட்டே இருக்கா. ஆனா அவன் ரொம்ப கூலா அவனோட வாட்ச்ல டைம் மட்டும் தான் பாத்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவன் அவளுக்கு ஆல்ரெடி பேரலைஸ் ஆகிற இன்ஜெக்ஷனை போட்டு இருப்பான். அதை போட்ட கொஞ்ச நேரத்துல அவளால எதுவுமே பண்ண முடியாது. அதனால இதை பத்தி டேசி கிட்ட இன்னும் ஒரு நிமிஷத்துல உன்னோட உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கும், பத்து நிமிஷத்துல உன்னோட கை கால உணர்ச்சி இல்லாம பலகீனமா ஃபீல் பண்ணுவ, பதினஞ்சு நிமிஷத்துல உன்னோட லெக் ஃபுல்லா பேரலைஸ் ஆகிடும், இருபது நிமிஷத்துல உன்னோட உடம்புல ஒரு மூமெண்ட்டும் இருக்காது, உன்னால பேசக்கூட முடியாதுன்னு சொல்றான். இதை கேட்ட டேசிக்கு அவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லாம அங்க இருந்து தப்பிச்சா போதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கா. ஏன்னா இப்போதைக்கு அவளுக்கு இருக்கிற ஒரே சான்ஸ் இப்படி ஓடி தப்பிச்சு போறது தான். ஆனா கொஞ்ச நேரத்துல அவளோட விரல் எல்லாம் உணர்ச்சி இல்லாம போயிட்டே இருக்குன்னு ஃபீல் பண்றா. அதே டைம் அவனுக்கிட்ட வந்துகிட்டே இருக்கான். அதனால வேற வழி இல்லாம இன்னும் வேகமா ஓட ஸ்டார்ட் பண்றா. ஏன்னா அவளுக்கு இருக்கிறது இருபது நிமிஷம் தான். அதுக்குள்ள அவ எப்படியாவது காட்டுல இருந்து வெளியே தப்பிச்சு போய் யாரையாவது பார்த்து ஹெல்ப் கூப்பிடணும்னு நினைக்கிறா. ஆனா டைம் போக போக அவளோட கால் கொஞ்சம் கொஞ்சமா உணர்ச்சி இல்லாம போகுது. அதே டைம் அவனும் க்ளோஸா வந்துகிட்டே இருக்கான். இதனால அவ ஒரு மரத்தோட ஓட்டைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. ஆனா அங்க இருக்கிற நிறைய எறும்புங்க அவளை சும்மா விடாம கடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு எறும்பு அவளோட மூக்குக்குள்ள போறதுனால அவ பயங்கரமா கத்துறா. இதனால அங்கிருந்து போன சைக்கோ திரும்பவும் அவகிட்ட வர ஸ்டார்ட் பண்றான். இதனால டெய்ஸி கையாலே தவழ்ந்து போய் ஓடுற ரிவர்ல இறங்கிடுறா. அப்ப அந்த சைக்கோ அந்த பொண்ணு அவளோட எஸ்கேப் ஆகி போறதை பாத்துக்கிட்டே இருக்கான். இப்படியே அந்த பொண்ணு கொஞ்ச தூரம் ரிவர்லயே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேஸ்ல வந்து அவளோட மொத்த ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணி அப்படியே வெளியே வரா. ஆனா அதுக்கப்புறம் கரெக்டா இருபது நிமிஷம் முடியுது. அவளோட உடம்பும் ஃபுல்லா பேரலைஸ் ஆகுது. அப்ப அங்க ஒரு வயசான ஆள் வந்து டேசியை பார்த்துட்டு அவகிட்ட வந்து அவளை திருப்பி ஃபேஸை பார்த்து ஷாக் ஆகுறாரு.